ராஜேஸ்வரி அம்மா அவங்க பையனுக்கு ஒரு நல்ல கிராமத்து பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவ பேரு மங்கா. மங்கா கிராமத்து பொண்ணுன்றதுனால எல்லா வேலையும் செய்வா. வீட்டுல இருக்க வேலை மட்டும் செய்யறதும் இல்லாம அவ பாஷையும் கூட கிராமத்து பாஷை மாதிரி இருக்கும். இதையெல்லாம் ராஜேஸ்வரி அம்மாக்கு பிடிக்கவே இல்ல. ஒரு நாளைக்கு, என்ன மங்கா, இவ்ளோ வருஷம் ஆச்சு கல்யாணமாகி, இன்னும் வேலையெல்லாம் கிடுகிடுன்னு முடிச்ச பாடே காணும். நல்லா வேலை செய்யற, ஆனா அத சுறுசுறுப்பா பண்ணணும்ல. வாய் மட்டும் நல்லா இருக்குல்ல, அத வேலையிலயும் காட்டணும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புறது எல்லா வேலையும் இருக்கு, எல்லாத்தையும் செய்ய தேவையில்ல. ஆ ஆனா என்னங்க தான் நீங்க எல்லா வேலையும் நானு செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஆனாலும் இது சரியில்லை அது சரியில்லைன்றீங்களே. பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது என் வேலை தான், கடமை தான், அதை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க, எல்லா வேலையும் நான் முடிச்சுக்கிறேன். நீங்க அப்பப்ப சொல்ல வேண்டாம், எல்லா வேலையும் எனக்கு பண்ண தெரியும் த. அப்பப்பப்பா, இப்பதானே சொன்ன பாஷையெல்லாம் பார்த்து பேசுன்னுட்டு, என்னதான் இப்படி பேசுறியோ நீனு. இங்க பாரு, உன் புருஷன் நல்ல கம்பெனியில வேலை செய்யறான். அவன் பொண்டாட்டி நீ இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தாங்கன்னா அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. பசங்க எல்லாம் கான்வென்ட்ல படிக்கிறாங்க தெரியும்ல. என் சின்ன பையனுக்கு வேற கல்யாணம் நடக்கணும். இப்படி பேசிட்டு இருந்தனா அவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க? அட என்னது நீங்க எல்லாத்துக்கும் குத்த சொல்லிட்டு இருக்க? ஆமா, உங்க சின்ன பையனுக்கு பொண்ணு என்ன பார்த்தா கொடுக்க போறாங்க, இல்ல என் பாஷையை பார்த்து கொடுப்பாங்களா? அவரோட குணத்துக்கு ஏத்த மாதிரி தான் பொண்ணு கொடுப்பாங்க. அப்புறம் அத்தை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீ சொல்லிடு, உன் சின்ன பையனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கொடுக்க சொல்லி. என்னாலாம் என்ன மாத்திக்க முடியாது. ஐயோ, நீயும் பாஷையும் நீன்ற நீங்கன்ற என்னையே இப்படித்தான் நீ பேசிக்கிட்டு இருக்க. கேட்டா எங்க ஊர்ல இப்படித்தான் பேசுவாங்கன்னு வேற சொல்ற. அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு என் சின்ன பையனுக்கு கல்யாணம் ஆனா புது மருமக வர வருவா. இப்ப இந்த வீட்ல ரெண்டு ரூம் தான் இருக்கு. ஒரு ரூம்ல நீயும் என் பையனும் இருக்கீங்க, இன்னொன்னொரு ரூம்ல நானும் என் சின்ன பையனும் இருக்கோம். நாளைக்கே அவனுக்கு கல்யாணம் ஆனா ரூம் தேவைப்படும். அதான் வெளியே ஒரு ரூம் கட்டிடலான்னுட்டு பிளான் பண்ணி. அதுவும் கரெக்டு தான் அத்தை. சரி, நீங்க வேணா வெளியே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ரூமை கட்டிக்கோங்க. ஆ சரி சரி, வீட்டுக்கு என் சின்ன பையனும் பெரிய பையனும் வேலையை முடிச்சிட்டு வந்தோன்னா இத பத்தி அவங்க கிட்ட பேசுறேன். முதல்ல நீ போய் சமையல் வேலையை பாரு அப்படின்னு மங்கா கிட்ட சொல்லிட்டு ராஜேஸ்வரி அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டு வேலை பார்க்க போயிட்டாங்க. ராஜேஸ்வரி அம்மாவோட ரெண்டு மகன்களும் காலையிலே ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு ஒரு பண்டிதர் ஒருத்தர் வந்தாரு. ராஜேஸ்வரி பண்டிதர் கிட்ட, என்ன பண்டிதரே இங்க வந்திருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அம்மா, வீட்ல எல்லாரும் நல்லாதாம்மா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க சின்ன பையனுக்கு ஒரு சம்பந்தம் ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கேன். அத பத்தி பேசதாம்மா வந்திருக்கேன்.
ஆமா ஆமா பண்டிதரே, சின்னவனுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவன் பெரிய மாதிரியெல்லாம் இல்ல, அவன் நான் என்ன சொன்னாலும் கேட்டுப்பான். பெரியவனும் அப்படித்தான். ஆனா சின்னவன் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட். வரப்போற பொண்ண நல்லா பாத்துப்பான். அவனுக்கு ஏத்த பொண்ணு சொல்லுங்க. ஆனா கிராமத்து பொண்ணா மட்டும் கூட்டிட்டு வந்துடாதீங்க. இதோ என் பெரிய மருமக இருக்காளே, எல்லா வேலையும் நல்லா செய்யறாதான். இவ்ளோ வருஷம் ஆச்சு, ஆனா அவ பாஷை மட்டும் மாறவே இல்ல, மாத்தவும் முடியல. அதனால நல்ல பொண்ணா கொடுங்க, கிராமத்து பொண்ணா கூட்டிட்டு வந்துடாதீங்க பண்டிதரே. என் சின்ன பையனுக்கு அது வேற பொண்ணு அமையட்டும். அதை மட்டும் கவனமா பாத்துக்கங்க.
ராஜேஸ்வரி அம்மா, பொண்ணு கிராமத்து பொண்ணுலாம் இல்ல, பட்டணத்து பொண்ணுதான். உங்க சின்ன பையனுக்கு ஏத்த பொண்ணா இருப்பான் தான் அவளை உங்களுக்காக சொல்லலான்னு வந்தேன். நல்ல பொண்ணு, கேள்விப்பட்டிருக்கேன் அவளை பத்தி.
அப்படின்னுட்டு பண்டிதர் மஞ்சுளான்னு ஒரு பொண்ண அவங்க சின்ன பையனுக்கு சொன்னாரு. மஞ்சுளாக்கும் ராமுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்தது. ஆனா மஞ்சுளா கல்யாணத்துக்கு முன்னாடியே ராமு கிட்ட எனக்கு கூட்டு குடும்பத்துல இருக்க முடியாதுன்ற கண்டிஷனை போட்டா. அதுக்கு ராமுன்னு சரின்னு சொன்னதுனாலதான் மஞ்சுளா ராமுவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவனும் எதை நினைச்சு அப்படி சொன்னான்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஆ கொஞ்ச நாளு என் சின்ன மருமக கூட போய் நானு இருந்துட்டு வரேன். பட்டணத்துல படிச்ச பொண்ணு, அங்க வளர்ந்த பொண்ணு, நாகரிகம் நல்லா தெரிஞ்சிருக்கும், பாஷை கூட நல்லா இருக்கும். அந்த பொண்ணு பாவம் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கு. நான் கொஞ்சம் போய் இருந்தா அவளுக்கு துணையா உதவியா இருக்கும். பட்டணத்துல இருக்க பொண்ணுங்களா விதவிதமா சமைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். கொஞ்ச நாள் சின்ன மருமகளோடையும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராஜேஸ்வரி அம்மா மங்காவை கூப்பிட்டு நான் கொஞ்ச நாள் சின்ன மருமகளோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன மருமகளோட வீட்டுக்கு போனாங்க. என்னங்கத்தா சூட்கேஸோட இங்க வந்திருக்கீங்க? ஆமா, நீங்க எங்க கூட தங்க போறீங்களா என்ன? உங்க சின்ன பையன் இதெல்லாம் சொல்லவே இல்லையே என்கிட்ட அப்படின்னு அவங்க சின்ன மருமக பேசுறத கேட்ட ராஜேஸ்வரி அம்மா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க. ஆஹா, இந்த பொண்ணு எவ்ளோ நல்ல பாஷை பேசுது. அம்மாடி, நான் இங்க வர்றது என் சின்ன பையன் ராமுக்கே தெரியாதுமா. நீயே இப்பதானே கல்யாணமாகி வந்திருக்க. கொஞ்ச நாள் உன் கூட இருந்து உனக்கு ஒத்தாசையா இருக்கலான்னு வந்திருக்க. கொஞ்ச நாள் என் சின்ன மருமகளோடையும் பையனோடையும் இருக்கணும்னு வந்திருக்க. சரின்னு சொல்லிட்டு மஞ்சுளா சமையல் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு பரிமாறினா. அம்மாடி, ஆ சமையல் எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இன்னும் நீ நிறைய கத்துக்கணும். உனக்கு சமையல்ல எந்த மாதிரி டவுட் வந்தாலும் உங்க அக்கா மங்கா கிட்ட கேளு. மங்கா சூப்பரா சமைப்பா தெரியுமா? நல்லா ருசியா சமைப்பா. அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோமா அப்படின்னு தினமும் ராஜேஸ்வரி மஞ்சுளா கிட்ட மங்காவை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் மங்கா மேல மஞ்சுளாக்கு கோவம் அதிகமாயிட்டே இருந்தது. ஏன்னா மாமியார் எப்பயும் மங்காவையே புகழ்ந்து பேசுறாங்களேன்னுட்டு. ஒரு நாளைக்கு மங்கா செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கும் போது மாடியில இருந்து பக்கெட்ல தண்ணி எடுத்து மங்கா மேல ஊத்திட்டா மஞ்சுளா.
இது எல்லாமே மங்காக்கு புரிஞ்சுது மஞ்சுளாவோட வேலைதான்னுட்டு. ஆனாலும் அவ அமைதியா இருந்தா. ஒரு நாளைக்கு மஞ்சுளா அவ கணவர்கிட்ட இப்படி பேசினா, என்னங்க என்னங்க இது, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா கண்டிஷன் போட்டேன்ல, உங்க அம்மா அப்புறம் அண்ணன் அண்ணியோடலாம் நான் இருக்க மாட்டேன், தனி கொடுத்ததுதான் போகணும்னுட்டு. எவ்வளவு நாளைக்குங்க உங்க அம்மா இங்க இருப்பாங்க? அவங்க இருக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. தினமும் அவங்க பெரிய மருமகளை ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. நான் ஸ்ட்ரிக்டா சொன்னேன், தனி கொடுத்தனா இருந்தாதான் நான் உங்களோட வாழ்வேன்னுட்டு. இப்போ உங்க அம்மா இங்கே இருந்தா என்ன அர்த்தம்? எப்போ உங்க அம்மா அங்க போக போறாங்கங்க? கேட்டு சொல்லுங்க எனக்கு. எவ்வளவு சீக்கிரம் போறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு நல்லதுங்க
மஞ்சுளா, எங்க அம்மா அந்த மாதிரிலாம் இல்ல. சரி, உனக்கு கஷ்டமா இருக்குன்னா நான் எங்க அம்மா கிட்ட போய் பேசுறேன். அதுக்கு நீ ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? நானா எங்க அம்மாவை இங்க வர சொன்னேன், அவங்க தானே வந்தாங்க. நான் எதுவும் செய்யல, நான் பேசுறேன் அவங்க கிட்ட.
அப்படின்னுட்டு ராமு சொன்னாரு. ஆனா அதுக்குள்ளேயே மங்காக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. மங்காவை பாத்துக்கிறதுக்காக ராஜேஸ்வரி மங்காவோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. கொஞ்ச நாள் அவளை பாத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே மங்கா சரியானதோ அவ பழையபடி வேலை செய்ய ஆரம்பிச்சா. அப்ப ராஜேஸ்வரி, ஆ மங்கா, கொஞ்ச நாள் சின்ன மருமக வீட்டுல போய் தங்குனால அங்க நடந்ததெல்லாம் சொல்ல மறந்துட்ட பாரு. அடடடடா, மஞ்சுளா எவ்வளோ நீட்டா அவ வீட வச்சிருக்கா தெரியுமா? சுத்தமா வச்சிருக்கா. அங்கங்க அலங்கரிச்சு அழகா பாக்குறதுக்கே இருக்கு. அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அவள மாதிரிலாம் உன்னால வரவே முடியாது தெரியுமா? சமையல் கூட சூப்பரா செய்றா. வெரைட்டி வெரைட்டியா சிட்டில கிடைக்கிறதெல்லாம் செய்றா. எல்லா வேலையும் சிக்குன்னு முடிக்கிறா.
உங்க சின்ன மருமக தான் பிடிச்சிருக்குன்னா அங்கேயே நீ இருக்க வேண்டியதானே, அப்புறம் ஏன் இங்க வரணும்? ஆ, எனக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கே அவ தான் காரணம். செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருந்த போது அவ தான் மாடியிலிருந்து தண்ணி எடுத்து என் மேல ஊத்திட்டா. அதனாலதான் எனக்கு ஜரமே வந்துச்சு. ஹம்.
மங்கா அது சின்ன பொண்ணு, பட்டணத்துல வளர்ந்த பொண்ணு, ஏதோ தெரியாம ஊத்திருப்பா. அத போய் நீ எதுக்கு இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிற? சரி விட்டு தள்ளு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம தெருவுல அதான் அம்மனோட பூஜையும் திருவிழாவும் இருக்குல்ல, அதுக்கு எல்லாரும் ரெடி ஆகுங்க. பூஜை செஞ்சு வீட்ல எல்லாரும் ஒன்னா சமைச்சு ஒரு நாளாவது ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்
அப்படின்னு ராஜேஸ்வரி இதே விஷயத்த சின்ன மருமக மஞ்சுளா வீட்லயும் சொன்னாங்க. மஞ்சுளாவும் சரின்னு சொன்னா. அம்மனோட திருவிழான்றதுனால மஞ்சுளாவை இங்க வர சொல்லிட்டு மங்கா மஞ்சுளாவை சேர்ந்து பெருசா ஏதாவது நிறைய விஷயங்களை பண்ண சொன்னாங்க ராஜேஸ்வரி.
மங்கா மஞ்சுளா ரெண்டு பேரும் உங்களுக்கு என்னெல்லாம் சமைக்க தெரியுமோ விதவிதமா அது எல்லாத்தையும் சமைச்சிருங்க. நான் எல்லாத்தையும் சாப்பிடணும்.
அதுக்கு மங்காவும் மஞ்சுளாவும் சரின்னு சொல்லிட்டு ஸ்டவ்ல அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சமைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா சமையலையும் முடிச்சதுக்கு அப்புறமா டைனிங் டேபிள்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாங்க. அப்ப அவங்க கணவர்,
அடடடடா, ஆஹா, இன்னைக்கு அற்புதமான சமையல ரெண்டு பேரும் செஞ்சிருக்கீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே போட்டி போட்டு பண்ணதுனால எல்லாமே ருசியா இருக்கு.
என்னங்க, உங்களுக்கு மங்கா அக்காவோட சமையல் தான் பிடிச்சிருக்கோன்னுட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி அக்கா தானே இந்த வீட்ல இருந்தாங்க. அப்ப அவங்க சமையல் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
மஞ்சுளா, நீ கூட ரொம்ப அற்புதமா சமைச்சிருக்க மஞ்சுளா. தினமும் நீ சமைக்கிறதுனால நான் சாப்பிடுறேன்.
மாமா, உங்களுக்கு எப்படி என் சமையல் பிடிச்சிருக்கா இல்ல உங்க மச்சினிச்சியோட சமையல் பிடிச்சிருக்கா? எப்படி இருந்தாலும் உங்க தம்பியோட பொண்டாட்டியோட சமையல் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் சமையலை சாப்பிட்டு உங்களுக்கு பார் அடிச்சு போயிருக்கும்
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? எதுக்கு உங்களுக்குள்ள இப்படி ஒரு போட்டி? இப்படி எல்லாம் நாங்க சொல்லுவோம்னுட்டு யார் உங்களுக்கு முதல்ல சொன்னது
அப்படின்னு ராமு கேட்டதோ ரெண்டு மருமகளும் ஒரே நேரத்துல அவங்க மாமியார பார்த்தாங்க. அப்ப ராமு,
ஓஹோ அம்மா, இதுக்கெல்லாம் நீதான் காரணமா? ஏமா ரெண்டு பேருக்குள்ளயும் போட்டி பொறாமைய உண்டாக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரையும் அக்கா தங்கச்சி மாதிரி பழக விட்டாதானே குடும்பம் ஒத்துமையா இருக்கும். நீயே பிரிச்சு வச்சிருவ போல இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் மாமியாரே மருமகங்களை பிரிச்சு வச்சிடுறாங்க. அப்புறம் குத்த சொல்றது எல்லாம் மருமக மேல இருந்தா எப்படிமா? நீயும் ஒழுங்கா அவங்களை நடத்துமா.
டேய் டேய், நான் இவங்க செய்யற தப்பா தாண்டா சொன்னேன். அதுக்காக யாருக்கும் சண்டை மூட்டிலாம் விடல. எப்படி பண்ணணும்னு சொல்லி தாண்டா தந்தேன். அதுக்கேண்டா என்ன சொல்ற?
நீ என்னவோ நல்லதுக்கு தான் சொன்ன. ஆனா இப்ப பாத்தியா, ரெண்டு பேருக்குள்ள போட்டி பொறாம தான் இருக்கு.
அப்படின்னு ராமு எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் ராஜேஸ்வரிக்கு அவங்க செஞ்ச தப்பு எல்லாமே புரிஞ்சுது. அன்னில இருந்து மருமக ரெண்டு பேர்களுக்கும் நல்லது சொல்லி கொடுத்து ரெண்டு பேரையும் ஒத்துமையா வச்சுக்கிட்டாங்க ராஜேஸ்வரி அம்மா.
அது கல்யாண சீசன்றதுனால ராகவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா என்ன பண்றது, கல்யாணம், குழந்தைங்கள பாக்குறது, அப்புறம் ஸ்கூலு, இது அதுன்னு எல்லாம் ஒரே நேரத்துல தான் வரும். அப்பதான் பொண்ணு ரமா வீட்டுக்கு வந்திருந்தா. என்னம்மா நீங்க பாட்டுக்கு சட்டை போட்டுன்னு ராகவனுக்கு கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க? ஆ, பொண்ணும் பாத்துட்டீங்க, கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? என் பசங்களுக்கு பரீட்சை இருக்கு, படிக்க வைக்கணும், இதெல்லாம் யோசிக்காமே போயிட்டீங்களே. நான் எப்படி கல்யாணத்துக்கு வந்து என் நாத்தனாரோட கொஞ்ச நேரம் எல்லா நேரத்தையும் செலவழிக்கிறது சொல்லுங்க? நேரமே பத்தாது போல இருக்கு.
நல்லா சொன்னப்போ, ராகவனுக்கு கல்யாணம் ஆகுறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல நான் பண்டிதர்கிட்ட ராமாவோட பசங்களுக்கு பரீட்சை இருக்கு, ஸ்கூல் இருக்குன்னு சொல்லியா தேதிய முடிவு பண்ண சொல்ல முடியும்? அப்படியே அது நடந்தது.
அட போங்கம்மா, நான் குழந்தைங்களுக்கு பரீட்சை இருக்கு அதனாலதான் அப்படி சொன்னேன். கொஞ்சம் பரீட்சை இல்லைன்னா நிம்மதியா வந்து நானும் கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு நாத்தனாரோடையும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவேன். பெரிய அண்ணன் எதுவும் சொல்லலையா? அவருக்கும் நிறைய வேலை இருக்குமே கிருஷ்ணன் அண்ணனுக்கு. அவன் எதுவும் சொல்லல, எல்லாம் உங்க இஷ்டம்னுட்டு சொல்லிட்டான். அவனுக்கு வேலை இருக்குதான், ஆனா வந்துருவான்.
இதுக்கு மேல உங்ககிட்ட சொல்லி எதுவும் இல்ல. நான் பேசாம என் பசங்களை மாமியார் வீட்லயே விட்டுட்டு கல்யாணத்தன்னைக்கு மட்டும் கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நான் இங்க இருந்து எல்லா வேலையும் செய்யறேமா. ரமா அப்படி சொல்லிட்டு அவனோட தம்பி ராகவனோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு போனான். குழந்தைங்களோட பரீட்சை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறமா ரமா அவங்க அம்மா நிர்மலாக்கு ஃபோன் பண்ணா. அம்மா, என் பசங்களுக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சிருச்சுமா, நான் அங்க வந்துடுறேன். கொஞ்ச நாள் நாங்க அங்க இருந்துட்டு புது மருமகளோட கொஞ்ச நேரம் நல்லா பேசிட்டு அவ கூட இருந்துட்டு போறேம்மா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ கூட நான் நேரத்தையே கொடுக்கலாமா. புது மருமக எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. குழந்தைங்களுக்கும் லீவுக்கு அங்க வந்த மாதிரியும் இருக்குமா. நான் வந்துட்டு போறேன். அந்த விஷயத்த பர்மிஷன் கேட்டுக்கிட்டு தான் நீ வரணுமா என்ன? நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு எதுக்கு பர்மிஷனு? நீ பாட்டுக்கு சட்டு போட்டுன்னு கிளம்பி வர வேண்டியது தானே, இது உன் வீடு தானே. அதுக்கப்புறம் ரமா ஃபோன் கட் பண்ணதுக்கு அப்புறமா நிர்மலா அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு இப்படி பேசினாங்க. இங்க பாருமா மேகனா, அதுக்கப்புறம் மீனாட்சி பெரிய மருமகளே நீயும் தான். ஆ, உங்களோட நாத்தனார் அதான் என் பொண்ணு ரமா இருக்காள, அவளோட பசங்களுக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சிருச்சான். அதான் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல வந்து தங்கிட்டு போலான்னு நினைக்கிறா. அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்க தான் பாத்துக்கணும். முக்கியமா மேகனா, அவ உன் கூட நேரத்தை செலவழிக்க தான் வரா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ உன்னை வந்து பேசலையா பாக்கலையா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அதனால நல்லா அவளை கவனிச்சுக்கோங்க. அது என்னத்த இப்ப வந்து சொல்றீங்க? உங்க பையன் அதான் என் கணவர் கிருஷ்ணா இருக்காருல்ல, அவரு மேகனாவோ ராகவாவோ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்கேயுமே போலன்னு பெரிய டூர் ஒன்று ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல சொல்றீங்களே த. என் பொண்ணு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போய்க்கலாம். இப்ப கல்யாணத்துக்கே நிறைய செலவாயிடுச்சு. இப்ப இதெல்லாம் போறது அவசியமா என்ன? சரிங்க அத்த, அப்ப உங்க பையன்கிட்ட நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க. ஆ சரி, அப்ப நானே அவன்கிட்ட சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு மருமகளும் வேலை பார்க்க போயிட்டாங்க. அப்பதான் பெரிய பையன் கிருஷ்ணா அங்க வந்தான்.
என்னம்மா ரெண்டு மருமகளும் ரொம்ப கோவமா அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க, என்ன அவங்க ஏதாவது பண்ணாங்களா என்ன
அப்படின்னு கிருஷ்ணா கேட்டாரு.
அதுவா, அது ஒன்னும் இல்லடா. அம்ப ரமா இருக்காளா ரமா, அவ பசங்களோட வீட்டுக்கு வராளாம். கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு புது மருமகளோட கொஞ்ச நேரம் நேரத்தை செலவழிச்சிட்டு போலான்னு வந்திருக்கா. மீனாட்சி கிட்ட இததான் சொன்னேன். மீனாட்சி நீ ஏதோ டூரு அரேஞ்ச் பண்ணிருக்கிறியாமே அத சொன்னா. இப்ப எதுக்குடா டூர் எல்லாம், கல்யாணத்துக்கே நிறைய செலவாயிடுச்சுல, இப்ப எதுக்கு இந்த டூர் எல்லாம் சொல்லு.
ஐயோ, முன்னாடியே சொல்லக்கூடாதாமா? ஆபீஸ்ல இருக்கிறவங்கள வச்சுதான் நான் டிக்கெட் புக் பண்ணவே சொன்னேன். இப்ப எப்படி? சரி, இனிமே நீ போக வேணாம்னு சொல்லிட்டல, ஆபீஸ்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி டிக்கெட்டை கேன்சல் பண்ண சொல்லிடுறேன். நம்ம ட்ரிப்புக்கு போக வேணாம்னு நீ சொல்லிட்ட, அவங்க கிட்ட சொல்லி எதையாவது பண்றேம்மா.
சரிப்பா சரி, நீ போயிட்டு கை காலெல்லாம் அலம்பிட்டு வா, வந்து சாப்பிடு, பசியோட இருப்பல.
அப்படி ரெண்டு மூணு நாள் கழிச்சு ரமா அவளோட பசங்களோட அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தா.
அடடே ரமா, வா வா வா, பேர பசங்களா எப்படி இருக்கீங்க? வெயில்ல இருந்து வந்திருப்பீங்க, வந்து உட்காருங்க. அம்மாடி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா எல்லாருக்கும்.
அது என்னம்மா, இப்பதானம்மா நாங்களே வந்தோம் வெயில்ல இருந்து. அப்பப்பா அப்பப்பா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில பயங்கர ஜாஸ்தியா இருக்கு. நடக்கவே முடியல தெரியுமா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறேன். சரி, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஆமா, மத்தியானத்துக்கு என்ன சாப்பிட்ற? அம்மா, எனக்கும் பசங்களுக்கும் சேர்த்து நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் பண்ண சொல்லு. நான் நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்றேன் அப்படி சொல்லிட்டு ரமா அவ ரூமுக்கு போய் நல்லா தூங்க ஆரம்பிச்சா. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தா. அதுக்குள்ள நிர்மலா அம்மா மீனாட்சியை கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. மீனாட்சி, சீக்கிரமா ஐஸ்கிரீமை ரெடி பண்ணு. ரமா எந்திரிக்கிறதுக்குள்ள ஐஸ்கிரீமை ரெடியா இருக்கணும். நிர்மலா அம்மா அப்படி சொன்ன உடனே மீனாட்சி கிச்சனுக்குள்ள போனா. இப்படி யோசிச்சா, இவ வந்துட்டாலே போதுமே, நம்மள கண்ணா பின்னான்னு வேலை வாங்குவாங்க. மகாராணி மாதிரி இவ ஹாயா ரெஸ்ட் எடுப்பா. ஆனா நம்ம மட்டும் எல்லா வேலையும் பண்ணணும். உனக்கு ஒண்ணு தெரியுமா மேகனா, இந்த நாத்தனார் இருக்காங்களே, இவங்க வந்தாலே நம்ம டூருக்கு எங்கேயுமே போக முடியாது. இவ்வளவு வருஷத்துல இவங்க வந்ததுனால எங்கேயுமே நாங்க போனதே இல்லை தெரியுமா? இவங்களை கவனிக்க, இவங்களுக்கு சேவை செய்யவே நேரம் கரெக்டா இருக்கும். என்னத்த சொல்றது சொல்லு. அப்படியாக்கா? ஆனா அண்ணி என்னவோ வரும்போது ஏதோ ரொம்ப வருஷம் கழிச்சு வரா மாதிரி அப்படிதானே பேசுறாங்க, அப்படிதான் நான் நினைச்சேன். இவங்க பேசுறதெல்லாம் அப்படிதான் இருக்கும், ரொம்ப ரொம்ப தான் அழட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சியும் மேகனாவும் சேர்ந்து ஐஸ்கிரீம் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வச்சாங்க. மற்ற சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சா மீனாட்சி. ரமாவும் அவளோட பசங்களை மட்டும் நல்லா ஜாலியா விளையாடிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சிண்டு, பன்னி, என்னடா வந்ததுல இருந்து போனையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படி போனையே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? கண்ணு தான் வீணா போகும். இப்ப லீவு தானே, போன்லாம் பார்க்க கூடாது. ஜாலியா வெளியே போய் விளையாடுங்க. விளையாடினா தானே நல்லா இருக்கும். போனையே பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி எல்லாம் நடக்கும் சொல்லுங்க?
எங்களுக்கு வெளியே போய் விளையாடவும் தோணல. எங்க அம்மா எங்களை வெளியே விட மாட்டாங்க. எங்களுக்கு இங்கே தான் இருக்க பிடிச்சிருக்கு, ஃபோன் பார்க்க தான் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு வேணா நீங்க வெளியே போய் விளையாடிக்கோங்க.
இது வேறயா? டேய், நான் உங்க நல்லதுக்கு தான்டா சொன்னேன் வெளியே போய் விளையாடுங்கன்னுட்டு. நீங்க என்னடா இப்படி பதில் சொல்றீங்க? என்னடா? உடனே சிண்டுவும் பன்னியும் அழுதுகிட்டே அவங்க அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
அம்மா பாருமா, நாங்க ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தா மீனாட்சி அத்தை எங்களை திட்டுறாங்க.
உடனே ரமா அவ ரூம்ல இருந்து வெளியே வந்து, என்ன அண்ணி என் குழந்தைங்கள திட்டுறீங்களாமே? ஆ, என் குழந்தைங்கள என் மாமியாரும் திட்ட மாட்டாங்க, எங்க அம்மாவும் திட்ட மாட்டாங்க, என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. திட்டாதீங்க, என் குழந்தைங்க அழுவல, அவங்களுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஐயோ ரமா, உன் குழந்தைங்கள நான் எதுவுமே சொல்லல. ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு வீணாகும்னு நல்லதுக்காக தான் வெளியே போய் விளையாட சொன்னேன். என் பசங்களுக்கு அவுட்டோர் கேம்ஸ் எதுவுமே தெரியாது அண்ணி. அப்படி ஏதாவது விளையாடணும்னா அவங்க அப்பா ஸ்டேடியத்துக்கு கூட்டிட்டு போய் விளையாட வச்சுட்டு கூட்டிட்டு வருவாரு. சரிங்க அண்ணி, நான் இனிமேல் உங்க பசங்களை எதுவுமே சொல்லல. ஏதாவது சொன்னா என்ன வந்து கேளுங்க, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்ல. அதுக்கப்புறம் அங்கிருந்து மீனாட்சி கிளம்பி போயிட்டா. ரமா என்னவோ அவங்க அம்மா கிட்ட போய் உட்காந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா.
அம்மா, ஆமா, புது மருமக வந்திருக்காங்களே, அவங்க என்ன எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களா என்ன? எப்பயும் மீனாட்சி அண்ணி பக்கத்துல தான் நிக்கிறாங்களே தவிர எந்த வேலையும் செஞ்ச மாதிரி நான் பார்க்கவே இல்லையம்மா. ஆ, மேகனாவா? மேகனா நல்லாதான் வேலை செய்வா. இப்பதானே வந்திருக்கா, கொஞ்ச நாள் ஆகட்டும், எல்லாத்தையும் பழக்கி விட்டுடலாம். நான் தான் மீனாட்சி பக்கத்திலேயே இருந்து அவ என்ன பண்றா, அவளுக்கு கூட மாட உதவி மட்டும் செய்ய சொல்லியிருக்கேன். ஓ, அப்படியாமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நிர்மலாக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்தது. அதை கேட்டோன்னா கொஞ்சம் பயந்து போய் உட்காந்துட்டு இருந்தாங்க நிர்மலா அம்மா. அப்புறமா, என்னம்மா யாரு போன்ல, எதுக்கு இப்படி பதட்டமா இருக்க? ஆ, உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணாரு. யார யாரு நமக்கு தொந்தரவு கொடுக்கறவங்க வராங்களாம், அதான் உங்க அத்தை உங்க அப்பாவோட தங்கச்சி வராங்களாம். என்ன பண்றது சொல்லு. அப்படியாமா, அத்தை எப்ப வராங்களா? ஆமா, கல்யாணத்துக்கு கூட வரல, யாரோ அவங்க வீட்டுல உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்லியிருந்தாங்களே. ஆ அவங்க வந்தா என்ன வராட்டி என்ன, வந்தா நமக்கு தான் தலைவலி, எல்லா வேலையும் நாம தான் செய்யணும். ஆ, இன்னைக்கு வருவாங்களே, கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஏன் வரல எதுக்கு வரலன்னுட்டு. ஊர்ல யாருக்காவது உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும், அதுதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சாயந்தரம் ஆச்சு. நிர்மலாவோட கணவர் வீட்டுக்கு வந்தாரு. அப்ப நிர்மலா அவர்கிட்ட, ஆ வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்தேன்.
ஆ, உனக்கும் உன் பொண்ணுக்கும் வேற வேலையே இல்லையா? நான் வந்தோடனே இல்லாத போலாத சொல்லி என்னையும் டென்ஷன் ஆக்குவீங்க. இப்பதான் நானே வீட்டுக்குள்ள வரேன். என்ன விஷயம் இப்போ? என்கிட்ட என்ன பேசணும்? ஆ, அதான் போன்ல எல்லாம் சொல்லிட்டேன்ல.
ஏங்க இப்ப எதுக்கு உங்க தங்கச்சி இங்க வராங்க? ஆ, லீவு கிடைச்சா போதுமே, இங்க வந்து நல்லா டாரா போட்டுருவாங்க. உன் தங்கச்சி வந்துச்சுன்னா எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும். காலகாலமா நான் தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் வேலை செய்ய மாட்டா அவ. சோஃபால உட்காந்து ராணி மாதிரி ஹாயா ரெஸ்ட் எடுப்பா. இதை கொண்டு வாங்க அதை கொண்டு வாங்கன்னு உட்காந்த இடத்துல இருந்தே வேலை செய்வா. ஹ, உங்க அம்மா கூட இருந்தபோது ஒரு உதவியும் எனக்கு செய்ய மாட்டாங்க, எல்லாம் நான் தான் பண்ணணும்.
ஏன் நிர்மலா, இவ்ளோ வருஷமா என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வரா, அவ வரும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா, நீதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு சொல்றியே. உன் பொண்ணு ரமாவ அப்பப்ப கூப்பிடுற. என் தங்கச்சி அது எப்பயாவது தான் வரா வருஷத்துல. ஆனா உன் பொண்ணு ரமாவ கொஞ்சம் லீவ் இருந்தாலே வீட்டுக்கு கூப்பிடுற. அவ மட்டும் என்ன வேலை செய்யறாளா என்ன? என் தங்கச்சி எப்படி எந்த வேலையும் செய்யாம இருக்காளோ அவளும் எந்த வேலையும் செய்யறது இல்ல. நல்லா தூங்கி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா. பெரிய மருமக மீனாட்சி ரொம்ப பாவம். எப்பெல்லாம் அவ வராளோ எல்லா வேலையும் அந்த பொண்ணு மட்டும்தான் செய்யுது. என் அம்மா உனக்கு உதவி செய்யலன்னு சொல்ற, நீ மட்டும் என்ன ஐயோ மருமக கஷ்டப்படுறாளே அவளுக்கு கொஞ்ச நேரம் போய் நம்ம உதவி செய்வோம்னு செஞ்சிருக்கியா என்ன? அந்த பொண்ண நல்லா வேலை வாங்குறீங்க எல்லாரும் சேர்ந்து. அந்த பொண்ணும் சலிக்காம எல்லா வேலையும் செய்யுது. கொஞ்சமாவது இறக்கத்தோட இருந்திருக்கீங்களா? இப்ப சின்ன மருமகளையும் அவளை மாதிரியே ஆக்கிட்டீங்க. ஆஹ், என் தங்கச்சி பண்ணா தப்பு, ஆனா உன் பொண்ணா பண்ணா தப்பு கிடையாதாராமா? கூட்டு குடும்பம்னா எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையா இருக்கிறது. எல்லா வேலையும் ஷேர் பண்ணிட்டு பண்றதுக்கு பேர் தான் கூட்டு குடும்பம். ஒருத்தரே வேலை செஞ்சா அதுக்கு பேரு கூட்டு குடும்பம் கிடையாது. அதனால எல்லாரும் சேர்ந்து எல்லா வேலையும் செய்யுங்க. ஒருத்தரால எல்லாத்தையும் செய்ய முடியாது.
சரிங்க, இனிமேல் நான் தெளிவாயிட்டேன். இனிமேல் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். மருமகளுக்கு நான் உதவி செய்யறேன். ரமா நீயும் பண்ணு. அதுக்கப்புறத்துல இருந்து ரமா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நிர்மலாவும் ரமாவும் கூட மருமகங்களோட சேர்ந்து எல்லா வேலையும் ஷேர் பண்ணிட்டு பண்ணி சந்தோஷமா இருந்தாங்க.